லாபிங் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா டெஃபினட்டா இருக்கும். ஏன்னா நட்ராஜ் செலக்ட் ஆகலன்னு இவ்வளவு வேதனைப்படுறீங்களே, முதல்ல அதை கேள்வி கேட்க தமிழ் மக்களுக்கு நான் கொஞ்சம் பொலிட்டிக்கலாவும் சொல்ல விரும்புறேன். தம் தமிழ் மக்களுக்கு ஏதாவது ஒரு தகுதி இருக்கு? கிடையவே கிடையாது, கிடையாதுன்ற. உங்க பிளேயர்ஸ் எத்தனை பேரை ஜாதி மீறி நீங்க சப்போர்ட் பண்ணிருக்கீங்க? ஒரு பணம் புழங்குற CRICKET ல டெஃபினட்டா லாபிங் இல்லாம இருக்குமா? சோ முதல்ல நீங்க ஒரு ஒர்த்தான கேண்டிடேட்டை சூஸ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நட்ராஜ் ஏன் சூஸ் பண்ணன்ற கேள்வியை கேளுங்கன்ற ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ் வச்சுட்டு நீங்க ஆன்சர். இதே மாதிரி மைண்ட் செட் தான் எல்லாருக்குமே ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும் பாஸ், ஓகேங்களா? அது நெகட்டிவ் வகையில பணம் மூலமாவோ லஞ்சம் மூலமாவோ இல்ல எங்க ஊருக்காரன்றது மூலமாவோ இல்லாம எனக்கு இவனோட கேம் பிடிச்சிருக்கு, ஐ சி சம் பாசிட்டிவ் என்ன, இவன் இவனை எல்லாருமே நெகட்டிவா பார்க்கும்போது நான் இவன்ட்ட சில பாசிட்டிவ்ஸ் பாக்குறேன் அப்படின்னு நினைக்கிற ஃபேவரட்டிசம் எல்லா இடத்துலயும் இருக்கு. இந்த மாதிரி நிறைய பிளேயர்ஸ் நம்ம கிரிட்டிசைஸ் பண்ண பிளேயர்ஸ் சூப்பரா வந்திருக்காங்க. நீங்க வந்து ரவீந்திர ஜடேஜா எதுக்கு டீம்ல இருக்காங்கன்ற கேள்வியை நிறைய பேர் கேட்டாங்க அவங்களோட எங்கேஜ். பட் தோனி அவர் அப்படி பேக் பண்ணி அவரை மோல்டு பண்ணி எவ்வளவு பெரிய பிளேயரா கொண்டு வந்தார். நம்ம ஊர்ல இருக்கிற முதல்ல இந்த கேஸ்ட் பாலிடிக்ஸை தூக்கி எறிங்க. அதாவது கேஸ்ட் பாலிடிக்ஸ் நான் சொல்றது வந்து உடனே இந்த ஜீவா படத்துல வர மாதிரி அப்படியே கட்டி பிடிச்சிட்டு அதுல அந்த இது இருக்கான்னு பார்த்துட்டு செலக்ட் பண்றது இல்ல. நீங்க இந்த கேஸ்ட் பிளேயரா இருந்தா சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு சொல்றீங்க பாருங்க, அந்த கேஸ்ட் பாலிடிக்ஸ் பத்தி நான் பேசிட்டு இருக்கேன். அஸ்வினும் அதை தான் சொல்றாரு. தமிழ்நாடு பிளேயர்ஸ்க்கு நீங்க சப்போர்ட் பண்ண தயாரா? எல்லாருக்கும் ஒரே சப்போர்ட் கொடுக்க தயாரா? சாய் சுதர்சனுக்கும் சாய் கிஷோருக்கும் இவருக்கும் யாரு வாஷிங்டன் சுந்தருக்கும் நட்ராஜுக்கு கொடுக்குற அதே சப்போர்ட் நீங்க கொடுக்குறீங்களா?
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Amita Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
இந்த லாபின்றது வந்து பிசிசியில் உண்மையிலே இருக்கா? ஏன்னா நிறைய இடத்துல என்ன சொல்லுவாங்க, மும்பை லாபி பிளேயர்ஸுக்கு நிறையா இம்பார்ட்டன்ட் கொடுப்பாங்க, தமிழ்நாடு பிளேயர்ஸ் வந்து எப்பயும் ஒன் ஆர் டூ வந்து எடுப்பாங்க, ஆனால் விளையாட வைக்க மாட்டாங்க, அனுப்பிடுவாங்க அப்படின்ற ஒரு பேச்சு வந்து ரொம்ப வருஷமாகவே இங்கே போயிட்டு இருக்கு. நம்ம தமிழ்நாட்டில் இருக்க பாலிடிக்ஸை தவிர பிசிசிஐலேன்னு ஒரு பாலிடிக்ஸ் இருக்கும் அப்படின்னு நிறையா இதை நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கோம். இது உண்மையா? இந்த cricket இதில் இது நடந்திருக்கா பிரதர்?
பஸ் இது cricket மட்டும் கிடையாது பஸ், எல்லா கேம்லயும் இருக்கு, ஓகேங்களா? ஃபுட்பால்ல ஒரு வின்னிங் டீம்ல ஒரு முக்கியமான பிளேயரை உட்கார வச்சு அந்த மக்கள் போராட்ட லெவலுக்கு போனாலாம் நடந்தது உண்டு. சோ லாபிங் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா டெஃபினட்டா இருக்கும். ஏன்னா நட்ராஜ் செலக்ட் ஆகலன்னு இவ்வளவு வேதனைப்படுறீங்களே, முதல்ல அதை கேள்வி கேட்க தமிழ் மக்களுக்கு நான் கொஞ்சம் பொலிட்டிக்கலாவும் சொல்ல விரும்புறேன். தம் தமிழ் மக்களுக்கு ஏதாவது ஒரு தகுதி இருக்கு? கிடையவே கிடையாது, கிடையாதுன்ற. உங்க பிளேயர்ஸ் எத்தனை பேரை ஜாதி மீறி நீங்க சப்போர்ட் பண்ணிருக்கீங்க? ஏன் நம்ம ஊர்ல எலெக்ஷன் நடக்கும் பொழுது ஒரு சூப்பரான ஒரு கேண்டிடேட் ஐஏஎம் ஐபிஎஸ் எல்லாம் படிச்சுட்டு வந்து நின்றுட்டு இருக்காரு. ஆனா அவரை விட்டுட்டு தெரியாத ஒரு கேண்டிடேட் நீங்க ஓட்டு போடுறீங்க. சோ டிசர்விங்கான ஒரு பர்சனை ஜெயிக்க வைக்க இண்டிவிஜுவலா நீங்களே ரெடி இல்லாதப்போ பயங்கரமா பணம் புழங்குற ஏகப்பட்ட இன்ஃபுளுயன்ஷியலா இருக்கக்கூடிய டேலண்ட், எவ்வளோக்கு எவ்வளோ டேலண்டோ அவ்வளோக்கு அவ்வளோ மேனேஜ்மெண்ட்டும் தெரிய வேண்டிய ஒரு cricket. அந்த இடத்துல அதுவும் அத்தனை பேர் போட்டி போடுறாங்க. அந்த இடத்துல நீங்க வந்து ரொம்ப ஃபேரா நடந்துக்கணும்னு எப்படி எதிர்பார்க்குறீங்க? The point is very simple. எல்லா இடத்துலையும் ஃபேரா நடந்து நான் சொல்லுவேன் ஹானஸ்டா. ஏன்னா நான் வந்து ஒரு படிச்ச கேண்டிடேட், ஒரு ஸ்ட்ராங்கான கேண்டிடேட் நான் சூஸ் பண்ணேன். ஆனா நம்ம ஊர்ல இருக்கிற ஒரு மூணு கேண்டிடேட்ல நல்லா படிச்ச ஒரு பெஸ்ட் கேண்டிடேட்டை சூஸ் பண்ணாம நாம அந்த இடத்துல என்னென்னவோ யோசிச்சுக்கிட்டு இருக்கோங்கிறப்போ ஒரு பணம் புழங்குற cricket ல டெஃபினட்டா லாபிங் இல்லாம இருக்குமா? சோ முதல்ல நீங்க ஒரு ஒர்த்தான கேண்டிடேட்டை சூஸ் பண்ணுங்க, அதுக்கப்புறம் நட்ராஜ் ஏன் சூஸ் பண்ணன்ற கேள்வியை கேளுங்கன்ற ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ் வச்சுட்டு உங்க ஆன்சர் பண்ண. இதே மாதிரி மைண்ட் செட் தான் எல்லாருக்குமே ஒரு இன்ஃபுளுயன்ஸ் இருக்கும் பாஸ், ஓகேங்களா? அது நெகட்டிவ் வகையில பணம் மூலமாவோ லஞ்சம் மூலமாவோ இல்ல எங்க ஊருக்காரன்றது மூலமாவோ இல்லாம எனக்கு இவனோட கேம் பிடிச்சிருக்கு, I see some positive in இவன், இவனை எல்லாருமே நெகட்டிவா பார்க்கும்போது நான் இவன்ட்ட சில பாசிட்டிவ்ஸ் பாக்குறேன் அப்படின்னு நினைக்கிற ஃபேவரட்டிசம் எல்லா இடத்துலயும் இருக்கு. இந்த ஃபேவரட்டிசம் ஒரு பாசிட்டிவான ஃபேவரட்டிசம். ஆனா இது டேலண்ட்டை பின்தள்ளக்கூடாது. நான் அதுதான் திருப்பி திருப்பி சொல்றேன். gautam gambhir shubman gill கிட்ட ஏதோ ஒரு டேலண்ட் பார்த்திருக்காரு. இந்த மாதிரி நிறைய பிளேயர்ஸ் நம்ம கிரிட்டிசைஸ் பண்ண பிளேயர்ஸ் சூப்பரா வந்திருக்காங்க. நீங்க வந்து ரவீந்திர ஜடேஜா எதுக்கு டீம்ல இருக்காங்கன்ற கேள்வியை நிறைய பேர் கேட்டாங்க அவங்களோட எங்கேஜ். பட் தோனி அவர் அப்படி பேக் பண்ணி அவரை மோல்டு பண்ணி எவ்வளவு பெரிய பிளேயரா கொண்டு வந்தார், ஓகேங்களா? எத்தனை குரூஷியல் மேட்சஸ் நமக்கு ஜெயிச்சு கொடுத்துருக்காரு. குறைஞ்சபட்சம் ஒரு ரெண்டு ரன் அவுட்டா பண்ணிடுவார். அண்ட் குரூஷியல் விக்கெட்ஸ் ரெண்டு ரெண்டு எடுத்துருவாரு. இந்த ஒரு வேர்ல்டு கப்பை தவிர T twenty world cup twenty twenty four தவிர ஜடேஜா பர்ஃபார்ம் பண்ணாத ஒரு டோர்னமெண்ட் நான் பார்த்ததே கிடையாது. ஸோ அப்படி ஒரு பிளேயரை எப்படி கொண்டு வர முடிஞ்சது? ஐ சி சம் டேலண்ட், நீங்க பார்க்காத ஒரு விஷயத்தை நான் பார்த்திருக்கேன் ஆன் ஆன் ஃபீல்டுல அப்படின்னு அவர் நினைச்சு கொண்டு வந்திருக்காரு. ஸோ இந்த ஒரு ஃபேவரட்டிசம் is okay, but அதுக்காக நீங்க ருத்ரு ருத்ராஜ் கெய்க்வாட் மாதிரி ஒரு டேலண்ட்டை பின்தள்ளக்கூடாது அப்படிங்கிறது பாயிண்ட். ஆனா இந்த மாதிரி ஒரு ஃபேவரட்டிசம், இந்த மாதிரி ஒரு லாபிங் எல்லா ஸ்டேட்ல இருந்தும் இருக்கு. நல்லா கேளுங்க, எல்லா ஸ்டேட்ல இருந்தும் இருக்கு. இப்போ நீங்க ஒரு செலக்டர் ஆறீங்கன்னு நினைச்சுக்கோங்க, ஓகேங்களா? பிராங்க்லி நீங்க ஒரு செலக்டர் ஆறீங்க, நீங்க தமிழ்நாடு டீமோட செலக்டரா இருந்திருக்கீங்க. நம்ம ஊர்ல இருக்கிற முதல்ல இந்த கேஸ்ட் பாலிடிக்ஸை தூக்கி எறிங்க. அதாவது கேஸ்ட் பாலிடிக்ஸ் நான் சொல்றது வந்து உடனே இந்த ஜீவா படத்துல வர மாதிரி அப்படியே கட்டி பிடிச்சிட்டு அதுல அந்த இது இருக்கான்னு பார்த்துட்டு செலக்ட் பண்றது அது இல்ல. நீங்க இந்த கேஸ்ட் பிளேயரா இருந்தா சப்போர்ட் பண்ண மாட்டேன்னு சொல்றீங்க பாருங்க, அந்த கேஸ்ட் பாலிடிக்ஸ் பத்தி நான் பேசிட்டு இருக்கேன். அஸ்வினும் அதை தான் சொல்றாரு. தமிழ்நாடு பிளேயர்ஸ்க்கு நீங்க சப்போர்ட் பண்ண தயாரா? எல்லாருக்கும் ஒரே சப்போர்ட் கொடுக்க தயாரா? சாய் சுதர்சனுக்கும் சாய் கிஷோருக்கும் இவருக்கும் யாரு வாஷிங்டன் சுந்தருக்கும் நட்ராஜுக்கு கொடுக்குற அதே சப்போர்ட் நீங்க கொடுக்குறீங்களா? இத முதல்ல கொடுக்கணும். கொடுத்துட்டு நீங்க ஒரு தமிழ்நாடு செலக்டரா இருக்கீங்க, அப்போ உங்களுக்கு மத்த பிளேயர்ஸ் விட தமிழ்நாடு பிளேயர்ஸ் தான் அதிகமா கண்ணில் படுவாங்க. அப்போ ஆப்வியஸ்லி அவங்க கிட்ட நீங்க சில டேலண்ட்டை பார்த்துட்டு அதே ஃபில்டரை கொண்டு போய் நீங்க ஒரு இந்தியன் லெவல் செலக்டர் ஆகும்போது அப்படியே அதே ஃபில்டர் தான் வைப்பீங்க. இந்த பாரு, இந்த பாலுக்கு இந்த இந்த மாதிரி ஷார்ட்ஸ் ஆடணும், சாய் சுதர்சன் ஆடுறான், இவ ஆடுறானான்னு பாப்போம்னு நீங்க அபிஷேக் சர்மாக்கு வைப்பீங்க. அப்ப அபிஷேக் சர்மா நல்லாவே ஆடினா கூட அந்த ஒரு ஃபில்டருக்குள்ள அவர் வரலன்னா நீங்க யார் எடுப்பீங்க?
சாய் சுதர்சன் எடுப்பீங்க. சோ இந்த மாதிரியான ஒரு ஸ்டேட் லெவல் அந்த ஒரு மைண்ட் செட்டை தான் லாபிங்னு போய் முடியுது. ஓகேங்களா? சோ இது வந்து நான் தப்புன்னு முழுசா சொல்ல மாட்டேன். பட் அதுல இருந்து உங்களை நீங்க ஃபில்டர் பண்ணணும் அப்படின்னா அந்த அளவுக்கான பர்ஃபார்மன்ஸ் நீங்க காட்டணும். பட் ஃபியூ டைம்ஸ் நல்ல பர்ஃபார்மன்ஸ் காட்டியும் அதுல சில ஃபெயிலியர்ஸ் வந்திருக்கு. Manoj Tiwary is one of the example. இந்த மாதிரி நிறைய பிளேயர்ஸ் நம்ம சொல்லிட்டே போகலாம். அப்புறம் வந்து இவர் இப்போ இப்போ கண்ணுக்கு முன்னாடி சாய் சுதர்ஷனும் ருத்ராஜ் கெய்க்வாடும் are missing their opportunities. So இந்த மாதிரி ஏன் ராபின் சிங், சி எது வந்து ஒரு ஆபத்தான ஃபேவரட்டிசம் தெரியுமா? ராபின் சிங் ஒரு சூப்பரான பிளேயர். ஓகேங்களா? அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் சின்ன வயசுல ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு வயசு இருக்கும் போதே இந்தியன் டீமுக்கு போயிட்டாரு ஒரு டெஸ்ட் சீரிஸ் ஆடு. அப்ப இன்னொரு ஃபாஸ்ட் பாலிங் ஆல்ரவுண்டர் வந்து அப்ப அவர் வந்து அவர் வேர்ல்டு கப் விளையாடின ஃபாஸ்ட் பாலிங் ஆல்ரவுண்டர், அவர் வேர்ல்டு கப் ஜெயிச்சு கொடுத்த ஒரு ஃபாஸ்ட் பாலிங் ஆல்ரவுண்டர். நான் கபில் தேவ் சொல்ல இன்னொருத்தர் அவர் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அவருடைய பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் கீழே போயிருந்தது. So as a goodwill நீ கொஞ்சம் போய் டொமஸ்டிக் cricket ஆட்டுவாப்பா அப்படின்னு அவரை டீம்ல இருந்து ரிலீஸ் பண்ணாங்க. அப்ப கேப்டனா இருந்த ஒருத்தர் ராபின் சிங்க நீ ஸ்குவாட்ல இருந்துக்க, ஆனா உனக்கு நான் ஆப்பர்ச்சுனிட்டி தரமாட்டேன், ஏன்னா என்னுடைய நண்பன் அவன், அவன் எனக்கு டீம்ல வேணும் அப்படின்னு. இது ரொம்ப ரொம்ப தப்பு. நீ எனக்கு டேலண்ட்டுக்காக நீ ஒரு ஃபேவரட்டிசம் கொடுக்குறேன்னா அது ரைட்டு. அதுவும் அந்த சந்தர்ப்பத்துல அவர் சரியா விளையாடலைங்கிறப்பதான் இன்னொருத்தர் வராருன்னா நீ அவருக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்கணும். கொடுக்காம ராபின் சிங்கோட கரியர் அழிச்சாங்க. ஆனா அவர் என்ன பண்ணாரு, விடாமுயற்சி, திரும்பி திரும்பி விளையாடிட்டே இருந்தாரு. லேட் தேர்ட்டில டீம் வந்து ஏர்லி தேர்ட்டில டீமுக்குள்ள வந்தாரு, வேர்ல்டு கப் வரைக்கும் விளையாடினாரு, ஆபத்து பந்தவரா இருந்தார். நம்ம தமிழ்நாட்டை ரெப்ரசென்ட் பண்ண ராபின் சிங். ஸோ அந்த மாதிரி நீங்க உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து லாபிங்க பிரேக் பண்ணணும். ஓகேங்களா? பட் இருக்கான்னா இருக்கு. ஆனா திரும்பியும் சொல்றேன், கேஸ்ட் பேஸ்டு லாபி கிடையாது. அது வந்து என்னுடைய ஊர்காரன், இவன் டேலண்டா நான் எக்ஸசிவா பார்த்திருக்கேன், நான் இவனுக்கு ஒரு அளவுகோல் வச்சிருக்கேன், அந்த அளவுகோலை இன்னொருத்த மீட் பண்ணல, அப்படிதான் போகுது. ஸோ பெர்ஸ்பெக்டிவ் பார்வைக்கான ஒரு லாபிங் தானே தவிர இது வந்து கேஸ்ட் பேஸ்டு லாபிங்லாம் கிடையாது. ஏன்னா கேஸ்ட் பேஸ்டு லாபிங் நீங்க நினைக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா நீங்க முயற்சியை விட்டுருவீங்க. இந்த ப்ளூ ஸ்டார் மாதிரி தயவு செஞ்சு எடிட் பண்ண போடுங்க, ப்ளூ ஸ்டார் மாதிரி படம்லாம் இதைத்தான் செய்யறாங்க, உங்களை முயற்சியை கைவிட வைக்கிறாங்க. அந்த அந்த ஜீவா கூட பரவாயில்ல, நீ முயற்சி பண்ணுங்கிறான். ப்ளூ ஸ்டார்ல அந்த ஒரு டயலாகே வருது, இந்தியன் டீம் ட்ரை பண்றதுக்கு ட்ரை பண்ணாமலே இருக்கலாம். இது என்ன மாதிரி ஒரு மைண்ட் செட்? சோ அதெல்லாம் நீங்க விட்டுட்டு நீங்க முயற்சி பண்ணுங்க. முயற்சி பண்ணா நீங்க உங்களை எக்ஸப்ஷனலா ப்ரூவ் பண்ணா, இப்பவும் பாருங்க வாஷிங்டன் சுந்தர் டீமுக்குள்ளேயே இருக்காரு. அவரு நீங்க ஸ்கில் இல்லைன்னு சொல்லிடுவீங்களா? எவ்வளவு குரூஷியல். இப்ப கூட ஒரு மேட்ச் நல்லா ஆடி கொடுத்தாரு. He definitely has got talent. அவர் போலராவும் நல்லா பெர்ஃபார்ம் பண்றாரு, பேட்ஸ்மேனாவும் நல்லா பெர்ஃபார்ம் பண்றாரு. ஜடேஜாக்கு அடுத்தது அக்சர் பட்டேல், அக்சர் பட்டேலுக்கு அடுத்து வாஷிங்டன் சுந்தர் தான். இன்ஃபேக்ட் ஈக்குவல் காம்படிஷன் நான் சொல்லுவேன். So he is definitely talented. அவருடைய டெலிவரிஸ்லாம் நீங்க தனியா உட்காந்து ஒரு ஒரு அதாவது ஒரு கண்ணாடி போடாம ஒரு உங்களுக்குன்னு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் இல்லாம நீங்க அவருடைய டெலிவரிஸ்லாம் அப்சர்வ் பண்ணீங்கன்னா தெரியும், he is extremely talented Washington Sundar. So Washington சுந்தருக்கு importance கொடுக்கறதுக்காக செஹலை வந்து உட்கார வச்சது என்ன பொறுத்த வரைக்கும் தப்பே.
Chahal is a good bowler, but is an expensive wicket taker. But on a given day Washington சுந்தரால expensive இல்லாமலும் போட முடியும். திருப்பி ஐபிஎல் கண்ணாடியை மாட்டாதீங்க. நீங்க இன்டர்நேஷனல் ஃபார்மேட்ல அவரோட பெர்ஃபார்மன்ஸ் பாருங்க, எந்த இடத்துல சோட போயிருக்காருன்னு. ஸோ லாபிங் இருக்கு, ஆனா உங்க டேலண்ட் அதை மீறி நீங்க ப்ரூவ் பண்ணீங்க அப்படின்னா, பும்ரா லாபிங்ல தோத்திருக்க வேண்டியவர் உள்ள வந்து கலக்கலையா? மும்பை இந்தியன்ஸை பிக் பண்ண வச்சாரு, அவரோட வாழ்க்கையே பிக்கப் ஆயிடுச்சு. அதே மாதிரிதான் நிறைய பிளேயர்ஸ். ஜெய்ஷ்வால் லாபிங்னால உள்ள போக தெரிஞ்சார், ஆனா அவருடைய பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது, ஹீ ஹஸ் கம் அப். அபிஷேக் சர்மா அவர் வந்து பாத்தீங்கன்னா ஆரம்ப காலத்திலே சூப்பரா விளையாடினவர். அவர் வந்து அவரோட ஃபர்ஸ்ட் டீம்ல இருக்கும் பொழுதே ஃபர்ஸ்ட் மேட்ச்லயே ஆர்சிபிக்கு எதிராக பிப்டி போட்ட பையன். ஆனா அதுக்கப்புறம் பல வருஷமா ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கவே இல்லை. இப்ப கிடைச்ச ஆப்பர்ச்சுனிட்டியில பொழந்து கட்டினார் ஐபிஎல்ல, he has come in. So lobbying is there. ஆனா நான் சொல்ற மாதிரி இவன் எனக்கு துட்டு கொடுக்குறான், இவன் எவன் ஊர்க்காரன் ஆனாலும் இவனுக்கு ப்ரையாரிட்டி கொடுப்பேன், அப்படி கிடையாது. அவர் ஊர்க்காரனோட பர்ஃபார்மன்ஸ் அவர் அதிகமா பார்த்திருப்பாரு. அந்த ஒரு கம்பேரிசன்ல இவன் நல்ல பிளேயரா இருந்தாலும் அந்த சில கிரைட்டீரியாஸ் இவன் மீட் பண்ணாம இருப்பான், அதனால அவனை எடுத்திருப்பாரு. ஸோ இதெல்லாம் நீங்க பிரேக் பண்ணணும்னா you have to do excessively well. கண்டிப்பா உங்களுக்கு அந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். ராகுல் டிராவிட் is the best example boss. அவர் விளையாடும் போது அவ்வளோ நல்லா விளையாடினாரு. ஆனா அப்ப சச்சின் டெண்டுல்கர்னு ஒரு ஒரு சுனாமி இருந்துச்சு, சௌரவ் கங்குலின்னு ஒரு சூப்பரான ஆளுமை இருந்துச்சு. இவருக்கும் சில தோல்விகள் வந்துச்சு. அதனால இவருக்கு பெரிய ரெக்கக்னிஷனோ பெரிய ஃபேன் பேஸ கூட இல்லாம இருந்துச்சு. அவர் விலகும் போதுதான் வால் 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 வால்னு தலை தூக்கிட்டு ஆடினாங்க. கடைசியில அவர் அந்த கப்பை லிஃப்ட் பண்ணாரு பார்த்தீங்களா? So fate will give it give it back to you. நீங்க உங்களோட முயற்சியை போடுங்க, பெஸ்ட் கொடுத்துக்கிட்டே இருங்க. முக்கியமா செலக்டர்ஸ் வந்து பாக்குற மேட்சஸ்ல நல்லா விளையாடுங்க. தமிழ்நாடு ரஞ்சி எடுத்து பாருங்க, எல்லா மேட்ச்லயும் சூப்பரா விளையாடிருப்பாங்க ஒரு பிளேயர். ஆனா செமிஃபைனல்ல ஃபைனல்ல சம உதம் வாங்கிட்டு போகும். அப்போ selector will obviously not pick you up. So நீங்க குரூஷியல் மேட்சஸ்ல நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுங்க, லாபிங்க உடச்சேரி.
இங்கே வந்து ஒரு சில வார்த்தைகள் நம்ம டிஎன்பிஎல்லை பற்றி பேசியே ஆகணும். மக்களாக இருக்கும் சேலத்துலேயும் கோயம்புத்தூர்லேயும் ஐபிஎல் மாதிரி கொண்டாடுறாங்க மக்கள். பிளேயர்ஸும் அது மாதிரி ஐபிஎல் ரேஞ்சுக்கு வந்து ஆட தொடங்குறாங்க. ஸோ ஐபிஎல்ல நம்ம டிஎன்பிஎல் பிளேயர்ஸ் ஆடுறதுக்கு வாய்ப்புகள் எவ்வளவு எவ்வளவு இது மூலயமா பாசிட்டிவ் ஆகுது பிரதர்?
பாஸ், நிறைய பிளேயர்ஸ் டிஎன்பில ப்ரூவ் பண்ணி தான் உள்ளே வந்தாங்க, ஓகேங்களா? ஸோ டெஃபினட்டா இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிரியேட் பண்ணும். பட் குவாலிட்டி ஆஃப் cricket இன்னும் பெட்டரா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அவங்களோட ஷாட்ஸ், அதாவது எல்லாருமே வின் பண்ணணுன்ற ஒரு ஆட்டிடியூட விளையாடுறாங்க, அது முக்கியம் தான். பட் அதை வின் பண்றது எப்படின்னா நீங்க குவாலிட்டி ஷாட்ஸ் மூலமா வின் பண்ணணும். நான் திருப்பி திருப்பி அதே தான் சொல்லிட்டு இருக்கேன். நீங்க வந்து ஒரு அபிஷேக் சர்மா இப்ப டீம்ல இருக்காருன்னா அதுக்கு காரணம் அவர் சும்மா சும்மா அடிச்சது கிடையாது, அவர் குவாலிட்டி ஷாட்ஸ் வச்சு அடிச்சது. நீங்க கண் கண்ணுக்கு முன்னாடி இஷான் கிஷன் ஒரு பிளேயர் வந்து மங்கி போனது பாத்தீங்க. கண்ணுக்கு முன்னாடி இவர் வந்து சஞ்சு சாம்சன் இருந்துமே அவருக்கு நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கல அப்படிங்கறத பாத்தீங்க. தினேஷ் கார்த்திக்னு ஒரு பிளேயர் ரொம்ப நல்ல பிளேயரா இருந்தோம், அவருக்கு அவர் என்னைக்குமே ஒரு செகண்ட் ஃபீல்டுல தான் பார்க்கப்பட்டார். இதுக்கெல்லாம் ரீசன் வந்து உங்களுடைய ஷாட்ஸ் நல்ல ஷாட்ஸா இருக்கும். ஸோ நீங்க ஸ்கோர் பண்றது முக்கியம், ஆனா ஷாட்ஸ் எந்த மாதிரி ஸ்கோர் பண்றீங்கிறது முக்கியம். ஸோ அந்த ஒரு குவாலிட்டி ஆஃப் cricket பேட்ஸ்மேன்ஸ்க்கு வர ஆரம்பிச்சா பேட்ஸ்மேன்ஸ்க்கு நல்ல விசிபிலிட்டி கிடைக்குது. ஆனா அதை விட இப்போதைய தேவை வந்து போலர்ஸ் தான்.
ஸோ ஒரு நல்ல ஃபாஸ்ட் பவுலிங் ஆல்ரவுண்டரா நீங்க இருக்க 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 உங்களுக்கான கதவுகள் திறந்துகிட்டே இருக்கு. ஸோ அந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை டிஎன்பிஎல்ல நம்ம பசங்க ப்ரூவ் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. நான் நிறைய பார்க்க முடியுது அதுக்கான பொட்டன்ஷியல். அந்த பொட்டன்ஷியலை இன்னும் நிறைய அச்சீவ் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். நான் திருப்பி திருப்பி அதான் சொல்றேன், டிஎன்பிஎல்ல மக்கள் கொண்டாடுறது எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். ஏன்னா ஒரு ராங் நரேட்டிவ் செட் பண்ணி நீ முயற்சியே பண்ணாதன்னு சொல்ற திரைப்படங்களை உடைக்கிறது இந்த மாதிரி ஒரு டோர்னமெண்ட்ஸ். ஸோ எனக்கு உண்மையிலேயே அது ரொம்ப பிடிச்சிருக்கு. So hats off to whoever organised it. அப்பதான் நமக்கு ஒரு கனவு காண்றதுக்கான ஒரு ஸ்கோப்பே கிடைக்குது. நிறைய கனவு காணுங்க, நிறைய அச்சீவ் பண்ணுங்க. CRICKET ல மட்டும் இல்ல, மற்ற ஸ்போர்ட்ஸ்லயும் அச்சீவ் பண்ணுங்க.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Amita Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.